Hi friends, welcome to Teachers I A S Academy. இப்போ நம்ம பார்க்க போகிறது eleventh standard Tamil பொது தமிழ் புக் பேக் கொஷினுடைய டூ மார்க்ஸ், ஃபோர் மார்க்ஸ், நம்ம ஃபைவ் மார்க்ஸ் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாவது இயல் கலை அழகியல் புதுமைகள் உரைநடை காலத்தை வென்ற கலை. அடுத்தது செயல் பகுதி பாருங்கள், ஆத்மானம் கவிதைகள், அடுத்தது குற்றால குறவஞ்சி, அடுத்தது திருளா திருச்சாழல், அடுத்தது துணைப்பாடம் இசைத்தமிழர் இருவர், இலக்கணம் பாருங்கள், கலை சொல் சொல்லாக்கம். இப்போ இந்த சிக்ஸ்த்து இயலுடைய புக் பேக் கொஷினுடைய two marks, four marks, five marks நம்ம பார்ப்போம். பேஜ் நம்பர் நூற்றி எழுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. குருவினா ஃபர்ஸ்ட் கொஷின் பார்ப்போம். இந்திய கட்டடக்கலையின் மூன்று வகைகள் யாவை? ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. நாகரம், வேசரம், திராவிடம், இந்த மூணு தான் இந்தியாவின் கட்டடக்கலையின் மூன்று வகைகள். நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து செகண்ட் கொஷின் பாருங்கள். செகண்ட் கொஷின், ஓலோகம தேவிச்சுரம் கோவிலில் கல்வெட்டு காணலாகும் பெண் பெண் அதிகாரிகளின் பெயர்களிலிருந்து நீங்கள் அறிவன யாவை? பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி நாலு எடுத்துக்கோங்க. இந்த பேஜில் லாஸ்ட் பேரா பாருங்கள். ராசராசன் காலத்தில் பெண் அதிகாரிகள் அரசு பணிகளில் இருந்திருக்கிறார்கள் தெரியுமா? அதிலிருந்து இந்த பாடலோட நோட் பண்ணிக்கோங்க. என்ற வரிகளில் எதிர்ந்த குறிஞ்ச குஞ் குஞ்சிரமல்லி என்ற பெண் அதிகாரியை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது குருவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்து தேர்ட் கொஷின் பாருங்கள். ஆயர்ந்து அயர்ந்த எழுந்த பகுபத உறுப்பிலக்கணம் தருக. அயர்ந்த எழுத பகுபத உறுப்பிலக்கணம் என்னன்னு பாருங்கள். எழுந்த ஏழு, எழுந்த ஏழு பாருங்கள். ஏழு வந்துட்டு பகுதி, இத்து வந்துட்டு சந்தி, இந்தானது விகாரம், இத்து வந்துட்டு இறந்த கால இடைநிலை, ஆ வந்துட்டு பெயரச்ச விகுதி. இது வந்துட்டு தேர்டு கொஷினுக்கான ஆன்சர் குருவினால் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃபோர்த் கொஷின் பாருங்கள். தொடர் அமைத்து எழுதுக. அன்றொரு நாள் நிழலிலிருந்து. இந்த கொஷினுக்கான ஆன்சர் பார்ப்போம். நோட் பண்ணிக்கோங்க. தொடர் அமைத்து எழுதுக. அன்றொரு நாள், அந்த கொஷினுக்கான ஆன்சர் ரெண்டு பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. அன்றொரு நாள் என் நண்பனை அன்றொரு நாள் கடை வீதியில் கண்டு மகிழ்ந்தேன். நிழலிலிருந்து சூரிய வெப்பத்தால் துன்புற்ற நான் மர நிழலிலிருந்து மலர் மலர்ச்சி பெற்றேன். இது வந்துட்டு குருவினால ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்தது சிறுவினா பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், பிரஸ்கோ ஓவியங்கள் கற்றலின் கேள் கேள்விகள் குறித்து நீவிர் அறிவன யாவை? பிரஸ்கோ ஓவியங்கள் கற்றலின் கேள்விகள் குறித்து நீவிர் அறிவன யாவை? பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. இந்த பேஜில் பாருங்கள், பிரஸ்கோ ஓவியங்கள்னு கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த இந்த படத்துக்கு கீழே இருக்கிற பேரான் ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. பிரஸ்கோ என்ற என்ற இத்தாலிய சொல்லுக்கு புதுமை என்று பொருள். இதிலிருந்து இல்லோர சித்தன்ன வாசல் போன்ற இடங்களிலும் காணலாம். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. சிறுவினால ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்த செகண்ட் கொஷின் பாருங்கள். கலை சொல்லகத்திற்கும் அதிகாரத்திற்கும் உள்ள வேறுபாடு யாது? பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஆறு எடுத்துக்கோங்க. இந்த பேஜில் பாருங்கள், செழியன் என்ற பே ஹெட்டிங் பக்கத்தில் இருக்கிற பேரா நோட் பண்ணிக்கோங்க. பொருள் தெரியாத சொற்களுக்கு பொருள் கூறுவதே அதிகாரத்தின் நோக்கம். இதிலிருந்து புதிதாக சொற்களை உருவாக்கியும் தருவதாகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவினால செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். அடுத்தது பாருங்கள், தேர்ட் கொஷின், சிங்கி பெற்ற பரிசு பொருட்களாக குற்றால குறவஞ்சி கூறுவன யாவை? சிறுவினால தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அதோட பரிசுகள் என்னென்னா சிலம்பு, தருகு முருகு, தண்டை, பாடகம், அணிமணி கொச்சம், காலழி, பிளியாடா பீலியாடா. இது வந்துட்டு சிறுவினால தேர்ட் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஃபோர்த் கொஷின் பாருங்கள். உணவும் உறக்கமும் அணில் கனவா அணில் கனவாம். உங்கள் கனவை உங்கள் சொற்களில் விளக்குக. உணவும் உறக்கமும் அணில் கனவாம். உங்கள் கனவை உங்கள் சொற்களில் விளக்குக. பேஜ் இந்த ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர் பார்ப்போம். சிறுவினால ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. உணவும் உறக்கமும் அணிலின் கனவு என கனவோ வேறு. அதிலிருந்து இனிக்க நயம்பட பேசி நல்ல பணி செய்ய வேண்டும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு சிறுவனால ஃபோர்த் கொஷினுக்கான ஆன்சர். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஃபிஃப்த் கொஷின் பாருங்கள். தமிழக பெண்கள் பாடிக்கொண்டே விளையாடும் போது வெளிப்படுத்தும் மேன்மையான கருத்துக்களாக திருசாழல் உணர்த்துவன யாவை? பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒம்பது எடுத்துக்கோங்க. இந்த பேஜில் பாருங்கள், பாடலின் பொருள் ரைட்டிங் கீழே சுடுகாட்டை கோயிலாகவும் புலித்தோலை ஆடையாகவும் கொண்ட உங்கள் தலைவனுக்கு தாயும் தந்தையும் இல்லை. இதிலிருந்து பேஜ் நம்பர் நூற்றி அறுபது எடுத்துக்கோங்க. இதில் பாருங்கள், இதில் உன்னை ஆ ஆனந்த வெளிச்சத்தில் ஆழ்ந்த செய்த திருவடிகள் தேவர்களும் மேன்மையான பொருளாகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது சிறுவினால ஃபிஃப்த்து கொஷினுக்கான ஆன்சர்.
அடுத்தது நெடுவினா பாருங்கள். ஃபர்ஸ்ட் கொஷின், கல்லும் கதை சொல்லும் என்னும் தொடரில் தஞ்சை பெரிய கோவிலுக்கு பொருந்துவதை விளக்கி எழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பேஜில் பாருங்கள், அதில் பெரியவரின் ஹெட்டிங் கீழே இருக்க பேரா நோட் பண்ணிக்கோங்க. அதில் நெடுவினால் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சரில் ஃபஸ்ட்டு பேரா பாருங்கள். ஃபஸ்ட்டு பேராக்கான ஹெட்டிங் நோட் பண்ணிக்கோங்க. காலத்தை வென்ற நின்ற கலை, காலத்தை வென்று நின்ற கலை. அதில் பாருங்கள், இந்த பேரால் நாலாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. ராசராஜ சோழனால் ஏழாந்தாள் ஏறத்தாழ ஆறு ஆண்டுகள் முயன்று இது கட்டி முடிக்கப்பட்டது. இதிலிருந்து அடி உயரம் உடையது. கருவறை விமானம் பதிமூன்று தளங்களையுடையது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது வந்துட்டு நெடுவினால் ஃபஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். இது ஃபஸ்ட்டு பேரா. அடுத்தது அதே பேஜில் பாருங்கள். அடுத்தது லா அதே பேஜில் லாஸ்ட்டு பேரா பெரியவர்னு இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு ரெண்டாவது பேராக்கான ஆன்சர் ஹெட்டிங் நோட் பண்ணிக்கோங்க. கோவில்கள் உருவான வரலாறு. ரெண்டாவது பேராக்கான ஹெட்டிங் வந்துட்டு கோவில்கள் உருவான வரலாறு. அதில் இந்த பேரா ஃபுல்லாக நோட் பண்ணிக்கோங்க. தொடக்கத்தில் மண்ணால் கட் கட்டி மேலே மரத்தால் சட்ட சட்டகமிட்டனர் சட்டகமிட்டனர். இதிலிருந்து அடுத்த நிலையில் செங்கற்களை அடுக்கி கோவில் கட்டினார்கள். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது பேரா, இது செகண்ட் பேரா. அடுத்தது பேஜ் நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு எடுத்துக்கோங்க. தேர்டு பேராவோட ஹெட்டிங் பாருங்கள், ஓவியம் கூறும் கதை. தேர்ட் பேராவோட ஹெட்டிங் வந்துட்டு ஓவியம் கூறும் கதை. அதில் வந்துட்டு இந்த பேராவில் பாருங்கள், அஞ்சாவது லைன்லேருந்து நோட் பண்ணிக்கோங்க. கோவில் கருவறையின் இரு தளங்களில் அதிலிருந்து சுவர் முழுமையாக பெரிய அளவில் வரைய வரையப்பட்டுள்ளன. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது நெடுவினால் ஃபர்ஸ்ட் கொஷினுக்கான ஆன்சர். மொத்தம் மூணு பேரா இருக்குது, நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது செகண்ட் கொஷின் பாருங்கள். சின்முனி தமிழரும் ஆஸ்கர் தமிழரும் இசையல இசை தமிழுக்கு ஆற்றிய பணிகளை உம் பாடப்பகுதி கொண்டு தொகுத்தெழுதுக. பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி ஒன்று எடுத்துக்கோங்க. இந்த பேஜில் பாருங்கள், சிம்பொனி தமிழர். இது ஃபஸ்ட்டு பேராக்கான ஹெட்டிங் நோட் பண்ணிக்கோங்க. இவ்விருவரை பற்றிய அக்கட்டுரையில் காண்போம். முன்னுரை பாருங்கள். முன்னுரை வந்துட்டு ஆசிய கண்டத்தில் பிறந்து வளர்ந்தவர்களுக்கு சிம்பொன்னி இசைக்கோவையை உருவாக்கும் திறன் வரையாவது என்பது. அதிலிருந்து ஃபஸ்ட்டு பத்து லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. அமைத்து காட்டியவர் இசை மேதை மாஸ்டரோ இளையராஜா. இது வரைக்கும் ஒரு பேராவும். அடுத்தது ரெண்டாவது பேரால பாருங்கள், அதே பேஜில் அதில் அன்னக்கிளி படத்தில் இசையமைப்பாளராக அறிமுகமான இளையராஜாவின் இசையோட்டம். அதிலிருந்து ஃபஸ்ட்டு பதினாறு லைன் நோட் பண்ணிக்கோங்க. கர்நாடக இசை என்னும் பழந்தமிழின் உன்னதத்தை உணர வை உணர வைத்தவர். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது ரெண்டாவது பேரா. அடுத்தது பேஜ் நம்பர் அறுபத்தி ரெண்டு நூற்றி அறுபத்தி ரெண்டு எடுத்துக்கோங்க. அதில் மூணாவது பேராக்கான ஹெட்டிங் நோட் பண்ணிக்கோங்க. அதில் இசையின் ஒரு சாதனை. அதில் அவருடைய இசை ஐவகை நிலப்பரப்புகளையும் காட்சிப்படுத்தும் மெட்டுக்களை கொண்டு கொண்டது. அதிலிருந்து ஃபஸ்ட்டு ஆறு லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இருப்பதற்கும் ஏதும் ஒரு காரணம். இது மூணாவது பேராக்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நாலா நாலாவது பேராக்கான ஹெட்டிங் நோட் பண்ணிக்கோங்க. அதே பேஜில் இலக்கியங்களை இசையாக்கியவர் இலக்கியங்களை இசையாக்கியவர் இது நாலாவது பேராக்கான ஹெட்டிங். அதில் பாருங்கள், மாணிக்க வாசகர்கள் எழுதிய திருவாசக பாடல்களுக்கு ஆட்டோ ஆரட்டோரியோ. அதிலிருந்து ஃபஸ்ட்டு நாலு லைன் மட்டும் நோட் பண்ணிக்கோங்க. இசை வடிவில் இசையமைத்து உள்ளார். இது வரைக்கும் ஒரு பேராவும். அடுத்தது அதே பேரால ஒன்பதாவது லைன்லேருந்து பாருங்கள். ஆதிசங்கரர் எழுதிய மீனாட்சி ஸ்தோத்திரம் என்ற பக்தி பாடல்களுக்கும் அதிலிருந்து பஞ்சமுகி என்ற கர்நாடக செவ்வியல் ராகம் ராகம் அவர் உருவாக்கியதாகும். இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி மூணு எடுத்துக்கோங்க. அதில் அஞ்சாவது பேராக்கான ஹெட்டிங் நோட் பண்ணிக்கோங்க. அரிய செயல். அதில் அரிய செயல் இந்த பாக்ஸுக்கு கீழே இருக்கிற பேரா நோட் பண்ணிக்கோங்க. மகாத்மா காந்தி எழுதிய ஒரே பாடலான நம்ரதா கே சஹர் என்னும் பாடலுக்கு அதிலிருந்து இந்த பேரால பத்தாவது லைன் வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. வடிவ இசைக்கோவையை உருவாக்கியவர் இவரே. இது வரைக்கும் இது வந்துட்டு அஞ்சாவது ஹெட்டிங்க்கான ஆன்சர் நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் நூற்றி அறுபத்தி அஞ்சு எடுத்துக்கோங்க. அதில் பாருங்கள் லாஸ்ட் பேரா லாஸ்ட் ஹெட்டிங் முடிவுரைன்னு கொடுத்துக்கோங்க. அதில் தமிழர் வாழ்வின் எல்லா நிலைகளிலும் இசைக்கொன்று ஒரு ஒன்று இன்றியமையாத இடம் உண்டு. அதிலிருந்து ஆகியோரின் வகை புகழ் மடங்க புகழ் மகுடமாக ஒலிக்கின்றது. இது வரைக்கும் நோட் பண்ணிக்கோங்க. இது நடுவினால் செகண்ட் கொஷினுக்கான ஆன்சர். இதோட இந்த வீடியோ முடியுது. இந்த வீடியோவில் ஆறாவது இயலுடைய two mark, four mark and five mark நம்ம பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.